ஏண்டா உண்மையை சொன்னால் உங்களுக்கெல்லாம் கசக்குது. இன்றைக்கி ஒழுக்கம் கெட்டவங்க, தான் தோண்டித்தனமாக இருக்கிறவங்க, மனக்கட்டுப்பாடோ ஐம்புல நடக்கமோ இல்லாதவங்க, அவங்கள குருன்னு பின்னாடி சுற்றிக்கிட்டு இருக்கீங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன தெரியுமா? உங்களுக்குள்ளே உள்ள கேவலமான கீழ்த்தரமான குணங்கள் தான், கீழ்த்தரமான பழக்கங்கள் தான். அதை வாய்ப்பை தேடி உங்களுக்குள்ளே உள்ள இச்சை மிகுந்த மிருகங்கள் அலையுது. அதனால் பன்னிக்கறி சாப்பிடு, மாட்டுக்கறி சாப்பிடுன்னு சொல்கிறவங்கள குருவாக ஏற்றுக்கிட்டு அலையிறீங்க. எந்த ஒழுங்குமுறையும் ஃபாலோ பண்ண மாட்றான். தன்னுடைய உடலை கூட கரெக்டாக மெயின்டைன் பண்ண தெரியலை. ம் வார்த்தைகளில் கூட ஒரு சுத்தம் இல்லை. மிக கேவலமான வார்த்தைகளையும் மிக கீழ்த்தரமான வார்த்தைகளையும் மிக கீழ்த்தரமான பழக்க வழக்கங்களையும், போதை பழக்கத்தை சொல்லித்தரேன். அசைவத்துக்கு ரொம்ப முன்னுரிமை கொடுக்குறான். அசைவத்தில் பன்னிக்கறி மாட்டுக்கறி ரொம்ப முன்னுரிமை கொடுக்குறான். மாட்டுக்கறினா சாப்பிட்டா அப்படின்னா உனக்கு இச்சை அதிகமாகும். ஏற்கனவே காம வெறி பிடிச்சி இன்றைக்கி உலகம் கற்பழிப்பில் பெருகி போயிட்டுருக்கு. இதில் மாட்டுக்கறி வேறு சாப்பிட்டோன்னா கற்பழிப்பு இன்னும் அன்லிமிட்டாக கூடும். நான் மாட்டுக்கறிக்கு எதிரானவன் கிடையாது. ஆனால் மாட்டுக்கறி ஆதரிப்பதை ஊக்குவிக்கிறது கிடையாது. அதனால் மாட்டுக்கறி சாப்பிட சொல்கிறவன், பன்னிக்கறி சாப்பிட சொல்கிறவன், சரக்கு அடிக்க சொல்கிறவன், ச சிகரெட் அடிக்க சொல்கிறவன், ஆ இப்படி தான் தோண்டித்தனமாக வாழ்கிறவன், சுய கட்டுப்பாடு இல்லாத வாழ்கிறவன் பேச்சை நீங்கள் கேட்குறீங்கனாலே நீங்கள் நாசமாக போக போகிறீங்கன்னு அர்த்தம். நீங்கள் வீணாக போக போகிறீங்கன்னு அர்த்தம். அவன் பக்கம் இப்போ கூட்டம் கூடிக்கிட்டே போகுதுன்னா என்ன அர்த்தம்? இது எல்லாம் இளமையில் ரத்தம் துடிக்கும் இல்லையா? அதிகபட்சம் ஐம்பது வயசு ஐம்பத்தி ரெண்டு வயசை தாண்டாது. அதுக்கப்புறம் கேவலப்பட்டு சின்னாலப்பட்டு ஒன்றும் இல்லாத வெறும் பயலா உடம்பும் வீணாக போய் உன்னுடைய பணமும் வீணாக போய் கேவலப்பட்ட மனநோயாலே திரியிறாங்க. அவங்களாம் யாருன்னு நினைக்கிற? இவங்க தான். அந்த லிஸ்ட்டை நீனு சேராமல் இருக்கணும்னா ஒழுங்குமுறையை கற்றுக் கொடுக்குறவங்கள்ட்ட, சுய கட்டுப்பாடையும் சுயசார்பையும் போதிக்கிறவங்கள தேர்ந்தெடுக்கணும். அவங்க கடுமையாக தான் நடந்துக்கிடுவாங்க, உன்னை நன்மைக்காக தான் நடந்துக்கிறாங்க, அவங்க நன்மைக்காக கிடையாது. வாழ்க்கையில் இந்த புறம்போக்கு பயலுக பின்னாடி திருப்பி சுற்றுனீங்கன்னா அவன் நல்லா இருப்பான். சாதாரண ஓட்டுக்கோட்டையில் இருந்தவன் இன்றைக்கி இத்தனை ஏக்கர் ஆசிரமம் கட்டியிருக்கான்னா எதை வச்சு கட்டியிருக்கான்? தண்ணி அடி மாட்டுக்கறி சாப்பிடுன்னு சொல்லி ஒருத்தன் கட்டியிருக்கான்னு என்ன அர்த்தம்? பொம்பளைகிட்ட போன்னு சொல்லி கட்டேன் என்ன அர்த்தம்? அங்கே போகிறவங்க கப்புடிச்சா போகிறாங்க. இன்னொருத்தன் புருஷனை கூட்டு போகிறவளும் இன்னொருத்தன் பொண்டாட்டி கூட்டு போகிறவங்களும் தான் இங்கே போயிட்டுருக்காங்க. ம் இப்படி ஒழுக்கம் கெட்ட முறையை, ஒழுங்குமுறைக்கு எதிரான விஷயத்தை ஆன்மீகம் எப்பயுமே ஆதரிக்கிறதில்ல. தான் தோண்டித்தனங்களை ஆதரிக்கிறதில்ல.
தியானத்தன்மைன்னா என்னன்னு தெரியாது அந்த எருமை மாட்டு பையன் தியானத்துக்குன்னு ஒரு லட்சம் ஃபீஸ் வாங்குறேன், அதுக்கும் கூட்டமாக சேர்றீங்க. நான் எந்த தனி நபரையும் விமர்சனம் பண்ணுற நோக்கம் இல்லை. ஆனால் எப்படி சோசியல் மீடியாவில் எல்லாத்தையும் ஆதரித்து அயோக்கியர்களை சோசியல் மீடியாவில் பிரபலமாக்குனீங்களோ அதே மாதிரி ஆன்மீகத்துலேயும் ஒரு கீழ்த்தரமானவர்களை ஆதரித்து பிரபலமாக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து உங்களுக்கு நாட்டுக்கு மட்டும் இல்லை, வீட்டுக்கும் கேடு. இதை நான் இனிமேல் அனுமதிக்க முடியாது. சட்ட ரீதியான பிரச்சனைகளில் குற்றங்கள் பெருகிட்டு இருக்கும். இந்த குற்றங்கள் பெருகிறதுனால யாரும் வீட்லேயும் சரி ரோட்லேயும் சரி நிம்மதியாக நடமாட முடியாது. ஒரு மிருகத்தோட கேவலமான வாழ்க்கை தான் அமையும் இதே நிலை நீடித்தால். மிருகம் சரியான வாழ்க்கை வாழக்கூடியது. ஆனால் மனித மிருகம் மிக மோசமான மிருகம், மிக கீழ்த்தரமான மிருகம். அந்த மிருகம் ஆக்கிறதுக்கு தான் இந்த களவாணி பயல்கள்லாம் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. இவங்களை இனிமேலே ஆதரிக்காதீங்க. இவங்களுடைய ஆதரவையும் நீங்கள் நிப்பாட்டுறது உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்கள் குடும்பத்துக்கு, உங்கள் பொண்ணுக்கு, உங்கள் மனைவிக்கு, உங்களுடைய வாழ்க்கைக்கு நல்லது. அந்த தான் தோண்டித்தனமாக தருதலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உன் குடும்பத்தை, உன் பொண்டாட்டி பிள்ளைய தருதலை ஆக்கிறாத. மனைவிகள் தன்னுடைய கணவனை கவனம் செலுத்தி சரியான ஆன்மீக பாதைக்கு அவனை ஊக்குவிங்க. பையன் சாராய கடைக்கு போனால் கூட அனுமதிக்கிறீங்க, ஒரு ஆன்மீக பாதைக்கு போனால் அவனை வந்து தடுக்கிறீங்க. இது பெண்கள்கிட்ட உள்ள மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. ஆன்மீக பயணம் மேலே கொள்ளக்கூடிய ஒரு ஆண் தாம்பத்திய வாழ்க்கையில் வேணால் குறை வைக்கலாம், ஆனால் தன்னுடைய கடமையில் குறை வைக்க மாட்டான். அதை புரிஞ்சுக்கோங்க. இந்த தருதலை பயல்கள்கிட்ட போய் தேவையில்லாமல் போய் சேர்ந்துட போகிறாங்க. இந்த தருதலைகிட்ட போய் சேர்ந்தாங்கன்னா ஐம்பது வயசுக்கு அப்புறம் உங்கள் குடும்பம் கேள்விக்குறியாயிரும், உங்கள் பிள்ளைய எதிர்காலம் கேள்விக்குறியாயிரும், எல்லாமே கேள்விக்குறியாயிரும்.